வணக்கம், இது மனசு சேனல் பரிமள செல்வி. இப்போ ரீசண்டாக ரொம்பவே வைரலாகிட்டு இருக்கக்கூடிய நியூஸ் யாரை பற்றினது அப்படின்னு சொன்னால் நடிகை kangana ranaut பற்றினது தான். நீங்களும் ஒருவேளை கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க பேசியிருக்கக்கூடிய ஒரு பேச்சு ரொம்பவே அது எல்லாரும் கேலியும் கிண்டலும் பண்ணி விமர்சிச்சுட்டு இருக்காங்க. அப்படி என்னதான் பேசினாங்க? இப்படிப்பட்ட நடிகைகள் ஒரு பேசிக்கா ஒரு நாட்டினுடைய வரலாறு பற்றி தெரியாத நடிகைகள் எல்லாம் அரசியல்ல ஈடுபட்டு அரசியல்வாதிகளா இருக்கிறாங்க. எதனால அவர்கள் எப்படி அரசியலை தேடி போறாங்க, அதுல ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க, அல்லது சில கட்சிகள் இந்த நடிகைகளை வந்து ரொம்பவே பயன்படுத்துறாங்க தங்களுடைய கட்சிக்காக, இதுக்கெல்லாம் என்ன காரணம், இதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு அலசி ஆராயலாம் அப்படின்னு நான் நினைச்சேன். அதுக்காக தான் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லும் பாருங்க. இது வரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மாதரே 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 மாதரே.
நடிகை kangana ranaut ரொம்ப பாப்புலரான ஒரு நடிகை. அந்த நடிகை வந்து BJP கட்சியில அவங்க சேர்ந்து அதுல இணைந்து அரசியல் பணியாற்றிட்டு வராங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த BJP கட்சி வந்து இது இவங்களுக்கு இந்த நடிகை கங்கனா ரணாவத்துக்கு ரொம்பவே முன்னுரிமையும் முக்கியத்துவமும் கொடுத்துருக்குது அப்படிதான் சொல்ல முடியும். ஏன்னா அதுக்கு ஒரு சில சான்றுகளை நம்மளால கூற முடியும். முதல் சான்றா எதை சொல்லலாம் அப்படின்னா, யாருமே மறந்திருக்க மாட்டீங்க, நம்முடைய நாடாளுமன்றத்தினுடைய புதிய கட்டட திறப்பு விழாவுக்கு நம்முடைய குடியரசுத் தலைவர், மிக உயர்ந்த பதவி இல்லையா, திரௌபதி முர்மு அவர்களுக்கே அழைப்பு கிடையாது, அவர்கள் அங்க வரல. ஆனா இந்த நடிகை kangana ranaut அழைக்கப்பட்டிருந்தாரு அந்த விழாவுக்கு. அவங்க அங்க போய் இப்ப நிறைய ரொம்ப முன்னுக்கு நின்று எல்லாத்தையும் பண்ணது இது எல்லாமே நம்ம டிவியில நியூஸ்ல எல்லாமே பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறமா அயோத்தியில ராமர் கோயில் திறப்பு விழா டைம்லையும் அங்கேயும் போய் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஓங்கி முழக்கமிட்டதையும் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம்.
ये दोनों हेलीकॉप्टर।
அப்படி இந்த BJP கட்சி வந்து நடிகை கங்கனா ரணாவத்துக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்குது. இப்போ இமாச்சல பிரதேசத்துல அங்குள்ள மண்டி இங்க கூடிய மக் தொகுதியில இப்ப மக்களவை தேர்தலில் பாஜகவினுடைய வேட்பாளராட்டு இந்த நடிகை kangana ranaut அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நடிகை இப்போ ரீசண்டா ஒரு தனியார் தொலைக்காட்சியில பேசியிருக்காங்க, தொலைக்காட்சி நிகழ்ச்சியில பேசியிருக்காங்க. அப்போ பேசும்போது சொல்லியிருக்காங்க, எனக்கு ஒரு விஷயத்தை நீங்க தெளிவுபடுத்தி ஆகணும். நம்ம நாட்டினுடைய சுதந்திரத்தின் போது முதல் பிரதமர் எங்க, முதல் பிரதமர் சுபாஷ் சந்திர போஸ் எங்க போனாரு சொல்லுங்க, எங்க போனாரு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ உடனே அவங்கள பேட்டி கண்டவர் சொல்லியிருக்கிறாரு, அது வந்து சுபாஷ் சந்திர போஸ் இல்ல முதல் பிரதமர், முதல் பிரதமர் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அப்படின்னு நேரு நேருன்னு சொல்ல சொல்ல இவங்க அதை பொருட்படுத்தவே இல்லாம அதை லிசன் பண்ணவே இல்லை. இவங்க திரும்ப திரும்ப முதல் பிரதமர் சுபாஷ் சந்திர போஸ் சுபாஷ் சந்திர போஸ் அப்படின்னே சொல்லியிருக்காங்க. எல்கேஜி யூகேஜி பிள்ளைங்களுக்கு கூட எனக்கு தெரியும் who is the first prime minister of free India அப்படின்னு கேட்டால் அழகா சொல்லுவாங்க, பண்டிட் ஜவஹர்லால் நேருன்னு சொல்லுவாங்க. ஒரு நாட்டினுடைய பேசிக் வரலாறு கூட தெரியாத அல்லது அதை வந்து சொல்றதுக்கு உடனே சொல்றதுக்கு வரல வாயில, அப்ப அந்த அளவுக்கு அவங்களுக்கு அதுல ஒரு ஃப்ளூவன்சி இல்லை அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு நபர் நாட்டினுடைய எதிர்காலத்தையே நிர்ணயிக்கின்ற, நாட்டு மக்களின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கின்ற அரசியல் ஈடுபாடு, அரசியல்ல களம் இறங்கியிருக்காரு, களம் இறக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப இவங்க வந்து இப்படி இது போல உள்ள நிறைய நடிகைகள் இருக்காங்க இல்லையா? இப்ப நிறைய நடிகைகள் வந்து அரசியல்ல ஆர்வம் காட்டுறாங்க. சாதாரணமா முன்னாடியெல்லாம் ஒரு காலத்துல வந்து பெண்கள் அரசியல்ல ஆர்வம் காட்டினதே இல்லை. அது அரசியல்ங்கிறது ஆண்களுக்கு மட்டுமே உள்ள ஒரு களம் அப்படிதான் முத்திரை குத்தப்பட்டு ஆண்கள் மட்டுமே அரசியல்ல களமாடி வெற்றி வாகை சூடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில பெண்கள் ஆஹ் அரசியல்ல ஈடுபட்டு அவங்களும் வெற்றி வாகை சூடினாங்க. அதுல நடிகைகள் நிறைய நடிகைகளும் உள்ளடங்கு உள்ளடங்குவாங்க. அதுல குறிப்பா நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதல்வர் மறைந்த செல்வி ஜெயலலிதாவை எடுத்துக்கிடலாம். ஆனாலும் பொதுவா பார்க்கும்போது பெண்கள் வந்து அரசியல்ல அவ்வளவுக்கு ஆர்வம் காட்டுறது இல்லை. ஆனா இன்னைக்குள்ள காலகட்டத்துல சாதாரண பெண்களை விடவும் நடிகைகள் வந்து கணிசமான அளவுல அதிக எண்ணிக்கையில அரசியல்ல ஈடுபடுறாங்க. நிறைய கட்சிகள் இந்த நடிகைகளை பயன்படுத்துறவும் செய்யறாங்க. பயன்படுத்தி தங்களுடைய கட்சிகளை வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்கள அவங்கள வைத்து அவங்க லாபத்தை உருவாக்கி கொள்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படியே அரசியல்ல இப்ப ஈடுபட்டு இருக்கக்கூடிய நடிகைகள் நிறைய பேரை நம்ம சொல்லலாம். நடிகை ரோஜா, kushboo, ஆஹ் கௌதமி, ஹேமமாலினி, ஹேமமாலினியோட மகள் இப்போ களத்துல இறங்கியிருக்காங்க, நக்மா, ரம்யா, விஜயசாந்தி, நமிதா, ராதிகா, ஸ்ரீபிரியா, இப்படி நிறைய பேர் நம்ம சொல்லலாம். நடிகை ரோஹிணி, இவங்களை எல்லாரையுமே நம்ம சொல்லலாம். ஆனா இதுல வந்து பெரும்பாலான நடிகைகள் எந்த கட்சியில சேர்ந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் வந்து BJP ல இணைஞ்சிருக்காங்க. அப்ப அதுக்கு காரணம் என்ன? அவர்களுக்கு அப்படி ஒரு ஈர்ப்பு, வர்றதுக்கு காரணம் என்ன, அல்லது அந்த கட்சி இவர்களை அதிகமாக ஈர்ப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்படி இப்போ யோசித்து பார்க்கும்போது ஒரு சில காரணங்களை நம்மளால சொல்ல முடியும். குறிப்பாக இதுல இதுல சேர்ந்திருக்கக்கூடிய நடிகைகள் எப்படிப்பட்ட நடிகைகள் யாரு அப்படின்னு பார்த்தா, நல்ல மக்கள் மத்தியில பிரபலமான நடிகைகள், தங்களுடைய நடிப்பின் மூலம் மக்களுடைய மனதை கவர்ந்த நடிகைகள். அப்போ அவர்களுக்கு வந்து ஒரு விதத்துல நம்ம பார்க்கும்போது ஒரு ஏஜுக்கு அப்புறம் ஒரு திருமணமெல்லாம் ஆனா அதுக்கு பிறகு அவங்களுக்கு பட வாய்ப்புகளே இல்லை இல்லையா? அப்போ அவர்கள் வந்து ஏற்கனவே கிடைச்ச அந்த பேரு புகழ், மக்கள் மத்தியில இருந்த செல்வாக்கு இதெல்லாம் அவங்க இழக்கிறதுக்கு விரும்பல. அப்போ எந்த ஃபீல்டுக்கு போனா அதே செல்வாக்கு நமக்கு கிடைக்கும், எந்த ஃபீல்டுக்கு போனா அதே பணமும் பேரும் புகழும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு யோசித்து பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து கையில கிடைக்கக்கூடிய அல்லது புலப்படக்கூடிய ஒரே ஃபீல்டு வந்து அரசியலா இருக்குது. ஏன்னா நடிகைகள்னு இருக்கும்போது இப்போ இதை வந்து இன்னொரு விதத்துல நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. கட்சிகள் என்ன நினைக்கிறாங்க, மக்கள் மத்தியில இவங்களுக்கு இருக்கக்கூடிய பாப்புலாரிட்டியை பயன்படுத்தி நம்ம நல்ல வாக்குகளை அறுவடை செய்யலாம், நம்முடைய கட்சியை சாதாரண மக்கள் மத்தியில கொண்டு போயிடலாம், நல்ல பிரபலமாக்கிடலாம் அப்படின்னு யோசித்து அவர்களை வந்து ஈஸியா கட்சியில சேர்த்துறாங்க. கட்சியில சேர்க்கிறது மட்டும் இல்லை, அவங்க கட்சி பணி ஆற்றுறாங்களோ ஆற்றலையோ அதெல்லாம் பற்றி அவங்களுக்கு கவலையே இல்லை. உடனே அதுல போனோடனே அவங்களுக்கு நல்ல பெரிய பெரிய பதவிகள் பொறுப்புகள் இதெல்லாம் கொடுத்துறாங்க. அதுக்கு நம்ம இப்போ ஆனால் அவங்களுக்கு அதில் கொள்கை பிடிப்பு இருக்குதா, அந்த கட்சியின் மீது ஒரு ஈர்ப்பு இருக்குதா, அல்லது அதனுடைய கொள்கை இல்லை அவங்களுக்கு வந்து ஒரு உடன்பாடு இருக்குதா, இதெல்லாம் பெரிய அளவு பார்க்குறாங்களா அப்படின்னு நம்மளுக்கு சொல்ல தெரியலை. ஏன்னா அதுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் kushboo சொல்லலாம், நடிகை kushboo சொல்லலாம். அவங்க வந்து முதல்ல இருந்தது டிஎம்கேல, அப்புறம் காங்கிரஸுக்கு போகிறாங்க, அதுக்கப்புறம் அதுல இருந்து முற்றிலும் முரண்பட்ட ஒரு கட்சியான BJP யில போய் அதுக்கு இப்போ ரொம்ப உண்மையுள்ள ஒரு பக்தையாக அல்லது தொண்டராக இருந்து வேலை செய்துட்டு இருக்காங்க. அதுவும் கட்சி பணி ஆற்றிருக்காங்களா அப்படின்னு கிடையாது. இவங்க BJP யில சேர்ந்த உடனே அந்த கட்சியினுடைய முக்கியமான பொறுப்பு கிடைக்குது. அது மட்டும் இல்லை, இந்திய அரசினுடைய தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய உறுப்பினராகவும் பொறுப்பு கிடைக்குது. அப்ப இதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்குமா? கிடைக்காது இல்லையா? இப்படிப்பட்ட பொறுப்புகளை எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான கட்சின்னு பார்த்தா எதுன்னு பார்த்தா அது BJP கட்சியா தான் இருக்குது. அப்போ அது வந்து இது கட்சி பணி ஆற்றணும்னு அவசியம் இல்லைன்னு நான் சொன்னதுக்கு முக்கிய காரணம் இப்போ ரீசெண்டா நடந்த ஒரு விஷயம். நடிகை ராதிகா அவங்களுடைய கணவர் சரத்குமார் ஆரம்பித்த அந்த சமத்துவ மக்கள் கட்சியில ஒரு உறுப்பினராகவும் இருந்து அதுல பொறுப்பாளராகவும் இருந்தெல்லாம் இது பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு அந்த கட்சியே தாரை வார்த்து கொடுத்துருக்காங்க BJP க்கு. கொடுத்தது மட்டும் இல்லை, BJP யினுடைய அந்த கட்சிக்காக அவர்கள் எந்த பணியாற்றினதும் கிடையாது. ஆனா அவங்க அந்த கட்சியில சேர்ந்த உடனே அந்த கட்சி மேலிடம் அவர்களுக்கு வந்து எம்பி சீட்டு கொடுக்குது. நம்ம தமிழ்நாட்டுல விருதுநகர் தொகுதியில அவர்கள் பிஜேபியினுடைய வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்காங்க. அப்ப அவங்க இப்ப விழுந்து விழுந்து பிரச்சாரம் செய்யறாங்க. மடியேந்தி மக்களுடைய மக்கள்கிட்ட இருந்து வாக்கு பிச்சை கேட்கக்கூடிய அளவுக்கு அவங்க இறங்கி வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னா, அப்போ அவர்களுக்கு இந்த கட்சியின் மூலம் என்னெல்லாம் லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம யோசித்து பார்க்கணும் இல்லையா? அப்ப இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது இந்த நடிகைகள் ஒரு விளம்பர பொருளாக தான் கட்சிகளால் பயன்படுத்தப்படுறாங்க. அவங்களுக்கு தேவை மக்களுடைய வாக்கு, மக்கள் மத்தியில கட்சி பிரபலமாகணும், அதுக்காக இந்த நடிகைகளுடைய செல்வாக்கை அவர்கள் பயன்படுத்திக்கிட்டாங்க. அப்ப விளம்பர பொருள் தானே சொல்ல முடியும். உண்மையிலேயே பெண்கள் அரசியல் ஈடுபடுத்தப்படுகிறார்கள் அல்லது பெண்களின் அரசியல் ஈடுபாடு கூடி இருக்கு அப்படியெல்லாம் இந்த நடிகைகளுடைய அரசியல் ஈடுபாட்டை வச்சு நம்ம சொல்லவே முடியாது. இப்படி மக்கள் மத்தியில பிரபலமான நடிகைகளை பயன்படுத்துறதுல BJP கட்சி ரொம்பவே குறியா இருக்குது. அல்லது ராமர் கோயில் திறப்பு விழாவை முன்னிட்டு கொடுக்கப்பட்ட விளம்பரங்கள், அந்த நியூஸ் அதுல எல்லாம் வந்து நடிகை ரேவதியை எவ்வளவு தூரம் பயன்படுத்தியிருந்தாங்க. பெண் விடுதலை பற்றியெல்லாம் உள்ள கேரக்டர்ல பெண் உரிமை பேசின ஒரு கதாபாத்திரங்கள்லாம் நடித்த ஒரு நடிகை நடிகை ரேவதி. இவங்க இப்படி பேசுவாங்களா அப்படின்னு நம்ம நினைச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு அவங்க அப்படியே அவங்க கேரக்டர் மாத்தி பேசினாங்க. ஜெய் ஸ்ரீராம் சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இந்த பாஜக வந்து தன்னுடைய லாபத்துக்காக தன்னுடைய அந்த கட்சியினுடைய ஒரு சித்தாந்தத்தை சித்தாந்தத்திற்கு வலுவூட்டுவதற்காக இந்த நடிகைகளை எல்லாம் அல்லது நடிகைகளுடைய செல்வாக்கை எல்லாம் பயன்படுத்திக் கொள்கிறது. இப்ப நம்மளுக்கு எழக்கூடிய ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இது போல உள்ள பெண்கள் அரசியல் ஈடுபாடு கொள்வதலா கொள்வதனால் அல்லது நடிகைகள் அரசியலில் ஈடுபடுவதனால் ஏதாவது மாற்றம் நிகழுமா, பெண்களுக்கு ஏதாவது விடிவு காலம் கிடைக்குமா அப்படின்னு அந்த கேள்விதான் திரும்ப திரும்ப எழுந்துட்டு இருக்குது. நிச்சயமா இல்லை அப்படிதான் சொல்லணும். அதுல எல்லா நடிகைகளையும் நான் சொல்லவில்லை. நடிகை ரோஹிணி எல்லாம் மக்களுடைய உரிமைகளுக்காக அல்லது மக்கள் போராட்டங்கள்ல களத்துல நின்று போராடிட்டு இருக்கக்கூடிய ஒரு நடிகையா இருக்காங்க. நான் அவங்களெல்லாம் சொல்லலை. ஆனா நிறைய நடிகைகள் கணிசமான அளவுல அவர்களுக்கு வந்து பெண்களை, சாதாரண பெண்களுடைய பெண்களை பற்றியோ பெண்களின் பிரச்சனைகள் பற்றியோ எந்த விதமான கவலையுமே இல்லை. அவங்க வந்து குரல் கொடுப்பது எல்லாமே அவர்கள் தங்களுடைய கட்சியை சார்ந்த விஷயங்கள், கட்சி என்ன நிலைப்பாடு எடுக்கிறதோ அதுலதான் அவங்க ஓங்கி குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. கட்சி வந்து இந்த சாதாரண மக்களை கண்டுகொள்ளவில்லை என்றால் இவங்களும் கண்டுகொள்ளதே இல்லை. அப்ப இந்த இப்படிப்பட்ட பெண்களால் அல்லது இது போல உள்ள கட்சிகளில் ஈடுபடக்கூடிய ஈடுபட்டு உழைக்கின்ற பெண்களால் நிச்சயமாக பெண்களுடைய விடுதலைக்கும் பெண்களுடைய முன்னேற்றத்திற்கும் பெண் உரிமை மிக்க ஒரு சமுதாயம் முடிவதற்கும் எந்த விதமான வழியுமே இல்லை. ஸோ மக்கள் வந்து ஏமாந்து போகக்கூடாது. எல்லாரும் அவரவர் பிழைப்புக்காக தான் இருக்கிறாங்களே ஒழிய இவர்களுக்கு எந்த விதமான கொள்கை இல்லாததுனால, ஓ இவங்க சித்தி கேரக்டர்ல நடிச்சாங்க, அண்ணியா வந்தாங்க, வாணி ராணியா வந்தாங்க, அவங்க அப்படி நடிச்சாங்க, இப்படி நடிச்சாங்க, சூப்பரா நடிச்சாங்க, ஆஹா ஓஹோ இப்படியெல்லாம் சொல்லி நம்ம மயங்கி போய் யாரையும் வந்து நம்பி அவர்களுக்கு வாக்களிக்கிறதுக்கு எந்த விதமான தேவையும் இல்லை. ஏன்னா அவர்களால் இந்த சமுதாயம் ஒருபோதும் உருப்பெறவோ உருமாறவோ போவது இல்லை. எனவே அனைவரும் விழிப்போடு இருப்போம். பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக உழைக்கின்றவர்களை நாம் இனம் கண்டுகொண்டு அவர்களுக்கு ஆதரவு அளிக்கின்ற ஒரு நிலைப்பாடு நாம் எடுப்பதற்கு முன்வருவோம். அப்போது நாம் விரும்பி தேடுகின்ற விடியல் தூரமாயில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதுவரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது Parimala Selvi. நன்றி.